Pudukkottai மாநகராட்சியுடன் பதினோரு ஊராட்சிகளை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மனு அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஆட்சியர் அலுவலகமே பரபரப்புடன் காணப்பட்டது. நூற்றாண்டு கண்ட புதுக்கோட்டை நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தி தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இதனுடன் சுற்றியுள்ள பதினோரு ஊராட்சிகளும் இணைக்கப்பட உள்ள நிலையில் இதற்கு அந்த பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அவ்வாறு இணைத்தால் ஊராட்சிக்கு கிடைக்கும் சலுகைகள் பறிக்கப்படும் என அவர்கள் கூறினர். அரசின் இந்த முடிவை எதிர்த்து தொடர் போராட்டம் நடத்தி வந்த கிராம மக்கள் இன்று ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாநகராட்சி வேண்டாம், ஊராட்சி தான் வேணும். அதனால நாங்கள் ரொம்ப பாதிப்பை சந்திச்சிருக்கிறோம். காடு, ஃபாரஸ்ட் காடு இருக்குது நிறையா, குப்பை மேடு, குப்பை பூரா எங்கள் ஊரில் தான் கொண்டு வந்து கொட்டுறாங்க. இதுக்கிடையில நிலத்தடி தண்ணியெல்லாம் இல்லை, விவசாயத்துக்கு வேலை இல்லை. அதனால எங்களை மாநகராட்சி வேணாம்னு நாங்கள் மனு எவ்வளோ போராட்டம் பண்ணிட்டோம். உண்ணாவிரதம் இருந்தோம், கடையடைப்பு போராட்டம் பண்ணோம், பசுமறியல் பண்ணோம். இவ்வளோ போராட்டங்கள் பண்ணியுமே எங்களை வந்து இந்நேரம் வரைக்கும் எந்த ஆஃபீஸரும் அதிகாரிகளும் வந்து பார்க்கல. அதனால் கடைசி முடிவாக நாங்கள் கலெக்டர் பார்த்து மனு கொடுக்குறதுக்காண்டி இன்னைக்கு காலையில் வந்திருக்கோம்.
எங்கள் ஊரில் முக்கால்வாசி ஃபாரஸ்ட் காடும் குப்பை மேடும் சுடுகாடும் தான் இருக்குது. எங்களோட மக்கள் கருத்தை கேட்காம எப்படி இவங்க மாநகராட்சி ஆக்குனாங்கன்னே தெரியலை.
ஊராட்சி வேண்டும், அடிப்படை வசதி இல்லை, பொருளாதாரம் இல்லை, குடிக்க கஞ்சி இல்லை, இருக்க வீடு இல்லை. அம்புடு பெண்களும் எங்கள் மனு கொடுக்க வந்தோம். மாநகராட்சி வேண்டாம் வேண்டாம் ரத்து செய்ய சொல்லி கலெக்டர் அம்மாவை பார்த்து மனு கொடுக்க வந்தோம்.
மனு அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சந்தித்த ஆட்சியர் மனுக்களை பெற்றுக் கொண்டதுடன் பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.